பொருளாதார மீட்சிக்கான திட்டங்கள் வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர் விடுத்திருக்கிற கோரிக்கையாக அமைகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் இருதரப்பு கடன் இருபத்தெட்டு பில்லியன் டாலராக காணப்பட்டது. உலக வங்கி, சர்வதேச நாணய உட்பட சர்வதேச நிதி நிறுவனங்களிடமிருந்து பதினோரு மில்லியன் டாலர் பல்தரப்பு கடன்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. நடைமுறை பொருளாதார சவால்கள் மற்றும் சர்வதேச நாணயத்தின் ஒப்பந்தத்தை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வதோடு வாக்குறுதி வழங்கியதைப் போன்று நலம்புரி நடவடிக்கைகளை முன்னெடுப்பது அரசாங்கத்திற்கு சவால் மிக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் எட்டாம் தேதி இலங்கை வங்குரோத் நிலை அடைந்துவிட்டது என்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. செலுத்தப்படாத கடன்கள் மற்றும் அதற்கான வட்டி தற்போது எட்டு பில்லியன் டாலராக உயர்வடைந்திருக்கிறது. குறிப்பாக சர்வதேச நாணயத்துடன் கடந்த அரசாங்கம் ஏற்படுத்திக் கொண்ட ஒப்பந்தத்தை தமது கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் திருத்தம் செய்வதாக தேசிய மக்கள் சக்தி நாட்டு மக்களுக்கு குறிப்பிட்டது. இருப்பினும் ஒப்பந்தத்தில் எவ்வித மாற்றங்களையும் ஏற்படுத்தாமல் கடந்த அரசாங்கம் கடைபிடித்த பொருளாதார கொள்கைகளை அரசாங்கம் பின்பற்றுகிறது. பொருளாதார மீட்சிக்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்க வேண்டும். நாட்டின் நிதி நிலைமை குறித்து மக்களுக்கு உண்மையை குறிப்பிட வேண்டும். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு நாட்டு மக்களின் ஒத்துழைப்பு அத்தியாவசியமானது என்பதாக சம்பிக்க ரணவக்க கூறியிருக்கிறார்.